Hi friends, welcome to three days three topics. Saree கட்டுறதுல நிறைய பேர் நிறைய விதம் இருப்பாங்க. சில பேர் உள்ளே போவாங்க, Saree எப்போ கட்டுவாங்கன்னே தெரியாது, உள்ளே போயிட்டு சொடக்க போடுற நேரத்தில் வெளில வந்துருவாங்க. சில பேர் போவாங்க போவாங்க போவாங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சே போயிடும், அந்த அளவுக்கு Saree கட்டுவாங்க. நீங்கள் எந்த ரகம் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒன் மினிட் saree எப்படி வீட்டிலே ஈஸியாக செய்யறது, ஒரே நிமிஷத்தில் எப்படி Saree கட்டிட்டு வெளியில் வரது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த சாரியோட அந்த உள்ள சொருகும் இல்லையா, அந்த போர்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. அதுலேருந்து எவ்வளோ லென்த்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு கையும் இந்த மாதிரி, அதாவது உங்கள் கை ரெண்டும் எல் ஷேப்பில் பெண்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா அதுதான் வந்து உங்களோட ஹிப்போட மெஷர்மெண்ட். இதுக்காக நமக்கு எந்த டேப்போ இல்லை எதுவுமே வந்துட்டு தேவையில்ல. இந்த மாதிரி பிடிச்சிங்க அப்படின்னா இதுதான் நம்மளோட ஹிப் மெஷர்மெண்ட். ஓகேவா? இப்போ அந்த பிடிச்சிருக்கிறதோட இந்த இன்னும் ரெண்டு இருக்கு இல்லையா, அந்த எண்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த எண்டில் தான் நம்ம வந்துட்டு ஒரு பின் வந்து பண்ணிக்க போகிறோம். இந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேஃப்டி பின் போட்ட இடத்துல இருந்து நம்ம வந்து சென்டர் ப்ளீட் வந்து எடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து ஃப்ளீட் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ப்ளீட் இதுக்கு கூட கமெண்ட் பண்ணுவீங்க ஃப்ளீட்டுன்னு, அது ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. ஸோ பத்து ப்ளீட்ஸ் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பத்து ப்ளீட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு சேஃப்டி பின், அந்த சேஃப்டி பின்னை கழட்டி இந்த இடத்துல வந்துட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு பின் வந்து போட்டு செக்யூர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒரு பின் போதும் அப்படின்னா நீங்கள் ஒரு பின்னோட கூட விட்டுறலாம். இப்போ ரெண்டு பின் போட்டுக்கோங்க. இன்னுமே உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சைடில் கூட அந்த மாதிரி ஒரு பின் போட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட சென்டர் ப்ளீட் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த எண்டுலேருந்து அந்த மார்க் பண்ண போர்ஷன்லேருந்து சென்டர் ப்ளீட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து இப்போ நம்ம முந்தானியை வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ அந்த முந்தானி போர்ஷன் எடுத்துகிட்டு எப்போதும் நீங்கள் எப்படி எடுப்பீங்களோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் மைக்ரோ மைக்ரோ ப்ளீட் எடுக்கிறதுனாலும் ஓகே, இல்லை பெரிய சைஸ் வேணும் எப்படி வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நார்மலாக ஒரு ஃபைவ் ப்ளீட் வர மாதிரி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ இந்த இடத்துலையும் வந்துட்டு சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ணிக்க போகிறோம். ஒரு மூணு பின் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ஒரு சண்டே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஏழு சாரீஸ் வந்து இது மாதிரி நீங்கள் மடித்து வைக்கலாம். அந்த வீக் ஃபுல்லாக அப்படியே காலையில் ஏந்திரிக்கிறீங்களா, சமைக்கிறீங்களா, அது மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து லென்த்தை வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். லென்த் உங்களுக்கு எந்த ஹைட்டுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு அந்த இடத்துலையும் லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு பின் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட ஒன் மினிட் saree வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எப்படி கட்டுறதுன்னு பார்த்துடலாமா? நம்ம அந்த பின் பண்ணோம் இல்லையா, அந்த இதை மேலே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு அந்த சென்டர் ப்ளீட் வந்து சென்டரில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த எண்டு இருக்கு இல்லையா, அதை அப்படியே வந்து உள்ளே போட்டு ஒரு சொருகு வந்து சொருகிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஒன் மினிட் saree draping வந்துட்டு ரெடி ஆகிடும். நான் உண்மையாலுமே சொல்கிறேன், இது கட்டுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது, அதுவே அதிகம்தான். நீங்கள் ஆஃபீஸ் போகிற டைமில் சண்டே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஏழு சாரியும் நீங்கள் ட்ரேப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே டக்குன்னு கிளம்பி போயிடலாம். Saree கட்டணும் அப்படின்னு எந்த விதமான டென்ஷனுமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக கட்டிடலாம். ப்ரீ ப்ளீட்டிங் பண்ண தெரியாது, பாக்ஸ் மெத்தட் தெரியாது அப்படின்றவங்க கூட தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அதை ஹேங்கரில் எப்படி மடித்து வைக்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட் அண்ட் ரிட்டன் கிஃப்ட்டோட அப்டேட்ஸ் வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கஸ்டமைஸ்டு பேக் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஜிப்லாக் கவர் தான். இந்த ஜிப்லாக் கவரில் நீங்கள் எந்த தீம் கொடுக்குறீங்களோ, உங்களோட marriage function, baby shower, marriage, அதுக்கப்புறம் கேரி கேச்சர், அந்த மாதிரி எஃபெக்டில் கூட நம்ம வந்துட்டு அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து போட்டு நம்மளோட கஸ்டமைஸ்டு பேக் வந்து ரெடி பண்ணி தரோம். இது வந்து சைஸ் வந்து டிஃப்ரெண்ட் சைஸில் அவைலபிளாக இருக்குது. உங்களோட அக்கேஷனுக்கு நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்களோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மி, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ். இந்த டுவெண்ட்டி ருபீஸ் பேக்கில் உங்களுக்கு என்னெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சாக்லேட், அதுக்கப்புறம் வந்து ஒரு சீட் பேக்கெட் வந்து வந்துடும். இந்த சீட்ஸ் வந்து உங்களோட கஸ்டமைசேஷன் தான். கீரை வகைகள், வெந்தயக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி, இந்த மாதிரி சீட் வெரைட்டிஸ், இல்லை வெஜிடபிள்ஸ் வேணும், மரம் வேணும், கொடிகள் வேணும், என்ன நீங்கள் கேட்குறீங்களோ, ஃப்ளவர்ஸ் வேணும், அது மாதிரி சீட்ஸ் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னாலும் இந்த பேக்கில் வந்து நம்ம ரெண்டு மூணு வெரைட்டிஸ் கூட நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாக்லேட், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கடலை மிட்டாயை ப்ரிஃபர் பண்ணீங்க அப்படின்னா கடலை மிட்டாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு Return கிஃப்ட், பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் என்ன அக்கேஷன் நடக்குதோ அந்த அக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த ஸ்டிக்கரை வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்மளோட பேக்கை வந்து ரெடி பண்ணி தரோம். காது குத்து ஃபங்க்ஷன், ரிசப்ஷன், அதுக்கு எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கிஃப்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் வந்து எனக்கு பேக்கெட்டில் வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி சீட் பால்ஸ் கூட நீங்கள் வந்து உள்ள ஒன் ஒரு ஒரு இது ஒரு ஒரு சீட் பால்ஸ் கூட நீங்கள் போட்டு கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு சாக்லேட் ரேப்பர் தான். இதுவும் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஒரு வழியாக லான்ச் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம கிட்ட இப்போ கஸ்டமைஸ்டு சாக்லேட்டும் வந்து அவைலபிளாக இருக்குது. இது உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் Return gift மேலே வந்து thank you card மாதிரி கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களோட அக்கேஷன் என்ன, அது யார் நேம் என்ன, உங்களோட ஃபோட்டோஸ் போட்டு இது அப்படியே வந்து Return கிஃப்டாக கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும், ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட ஃபங்க்ஷனை மெமரபிள் அண்ட் கலர்ஃபுல்லாக மாற்றிக்கோங்க. இப்போ அந்த saree எப்படி மடிச்சிடுறது அப்படின்னு பார்த்துடலாமா? இப்போ அந்த சென்டர் ப்ளீட் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த எண்டு வரைக்கும் நம்ம எப்போதும் எப்படி அந்த ப்ளீட் எடுப்போமோ அதே மாதிரியே வந்துட்டு லாஸ்ட் எண்டு முடிகிற வரைக்கும் ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சா? அதுக்கப்புறம் இந்த சைடும் அதே மாதிரி நம்ம பல்லு எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமோ அந்த இடம் வரைக்கும் இதே மாதிரியே ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹேங்கரில் போட்டு ஒரு ஏழு சாரீஸ் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு ரெடி ஆகிடலாம். ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா மொதல் நாள் நைட்டு இது மாதிரி மட்டும் எடுத்து ஹேங்கரில் போட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் கிளம்புனீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் கேட்பாங்க, நீயா இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்டியா, மழைகில வந்துட போகுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ இன்னொரு சாரியை நான் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் பாருங்கள். ஜஸ்ட் ஒன் மினிட்ல எப்படி கட்டுறது அப்படின்றத உங்களுக்கு நான் வந்துட்டு சும்மா ட்ரேப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சென்டர் உள்ளே சொருகிறோம், டக்கின் பண்ணுறோம், சென்டர் ப்ளீட் வைக்கிறோம், மேலே வந்து முந்தானியை போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட one minute saree draping வந்துட்டு ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து நம்ம தைக்கணும், ஊசி நூல் வேணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
Tip number two. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து saree கட்டுறோம் அப்படின்னா அந்த இன்ஸ்கர்ட்லேருந்து அந்த saree வந்துட்டு வெளியில் வரும், இல்லை இன்ஸ்கர்ட் வந்து வெளியில் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒரு சிம்பிள் டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி டபுள் சைட் டேப் எடுத்துக்கோங்க. அந்த டபுள் சைட் டேப்பை அந்த இன்ஸ்கர்ட்டில் கரெக்டாக அந்த பாட்டமில் வந்து ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இப்போ அது மா அது மேலேயே நம்மளோட சாரியை வந்துட்டு கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரி, saree வந்து கொஞ்சம் வெளியில் இருக்கிற மாதிரி பார்த்து ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் பண்ணாலும் நம்மளோட இன்ஸ்கர்ட் வந்து வெளியில் தெரியவே தெரியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் நம்மளோட இன்ஸ்கர்ட்டுக்கும் அந்த சாரீக்கும் வந்துட்டு கேப் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை தாண்டி வந்து நம்மளோட இன்ஸ்கர்ட் வந்து வெளியிலவே தெரியாது. ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் கம்ஃபர்டபுள், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட பிரேஸ்லெட் பார்த்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் டே வரப்போகுது இல்லையா, அதனால நிறைய பேர் வந்து நேம் பிரேஸ்லெட் தான் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அது வந்து இன்ஃபினிட்டியில் ஒரு ஃப்ளவர் ஷாம் போட்டு நேம் வச்சது, அதுக்கப்புறம் இன்ஃபினிட்டியில் பட்டர்ஃப்ளை போட்டது, நார்மல் சில்வர் இன்ஃபினிட்டியில் நேம் போட்டது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஈவில் பட்டர்ஃப்ளை, அதுக்கப்புறம் ஒரு ஹாட் ஹேங்கிங் கிறிஸ்டல் ஹேங்கிங் வச்சு நேம் போட்ட பிரேஸ்லெட்டும் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கிட்ஸ் பாய்ஸுக்கு மட்டும் நீங்கள் பிரேஸ்லெட் தரவே மாட்டீங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் செஞ்சு காட்டுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ்க்கும் வந்துட்டு நம்ம வந்து லான்ச் பண்ணியாச்சு. பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு வாங்கி தான் சேல் பண்ணுறேன். இது வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறதில்ல. அடுத்ததாக வந்துட்டு அட்ஜஸ்டபிள் பிரேஸ்லெட், இதுவும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வாங்கி ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much for your reviews. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ரிவ்யூ சென்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு. உங்கள் குழந்தைங்க கையில் பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் இனிஷியல் வேணும் இல்லை நேம் வேணும் அப்படின்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போது இது நியூ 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 லான்ச்சிங். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் டியூப் மாதிரி இருக்கும்ல, அந்த இதில் தான் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து பீட்ஸ் வந்து போட்டுட்டு ரெண்டு கிளாஸ் டியூப் மாதிரி இருக்கும். இதில் வந்து கலர் கஸ்டமைசேஷன் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். உங்கள் சாரீஸ்க்கோ இல்லை குர்த்திக்கு மேட்சாக நீங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இயரிங் வந்துட்டு வந்துடும். செட் ஆஃப் இயரிங்ஸை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நம்மளோட பிரேஸ்லெட்டை விட அந்த இயரிங்ஸ் தான் வந்துட்டு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. இதுலேயும் நம்ம கிறிஸ்டல் ஹேங் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிறிஸ்டல் வந்து ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் ஹேங்கிங்கோட எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் அண்ட் கோல்டு கலரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.